எங்கள் ஊர் மக்களுக்கே தெரியாத ஒரு கோயில் நடுக்காட்டில் இருக்குது. ஆனால் அதே காட்டுக்குள்ளார மற்ற தெய்வங்கள், அதாவது கருப்பசாமி இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு வருடத்தில் ஒரு முறை கிடா வெட்டானது நடக்கும். அது பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கோயில் எனக்கே முதல் முறையாக நான் வந்து பார்க்குறேன். எங்கள் ஊர் மக்கள் 2-3 பேர்த்துக்கிட்ட நான் கேட்டதை வச்சு சின்ன சின்ன சிலை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இத்தனை வருஷமாக. ஆனால் இன்றைக்கி முதல் முறையாக நான் நேரடியாக வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அங்கே ஒரு ஐயனார் சிலை, பேச்சியம்மன் வந்து தன்னுடைய குழந்தைய தன்னுடைய மடியில் வச்சு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மற்ற காவல் தெய்வங்கள், இப்படிப்பட்ட தெய்வங்கள்லாம் எங்கள் ஊரில், அதுவும் தென் மாவட்டங்களில் அதிகப்படியான வழிபாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஐயனார் சிலை, பேச்சியம்மன் சிலைலாம் இங்கே வந்து ஒரு இந்த நிலமையில இருக்காங்க. அது பாதி மண்ணுக்குள்ளார போன நிலமையில இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் இருக்குது. முத முறையாக நான் பார்க்குறேன். நான் எங்கள் ஊர் மக்களுக்கே நிறைய பேத்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி ஐயனாருடைய நிலைமை, பேச்சியம்மன் இந்த மாதிரியான பரிவார தெய்வங்களுடைய நிலைமையெல்லாம் இன்றைக்கி மோசமான நிலைமையில இருக்குது. நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்துங்க.